ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற நிறைய மக்களோட ஒரே பிரச்சனைனா, நான் குண்டாக இருக்கேன், எப்படி வந்து ஈஸியாக வந்து நான் வெயிட் லாஸ் பண்ணணும், அதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் யூடியூப்பில் சர்ச் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இப் ஒரு நாலே பொருளை வச்சு நம்ம எப்படி ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான பொருள் வந்து மரநெல்லிக்காய், எலுமிச்சம்பழம், இஞ்சி, கருவேப்பிலை. இந்த நாலு பொருளை வச்சு தாங்க நம்ம இப்போ ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோவில் வந்து ஒன் வீக்குக்கான தேவையான ட்ரிங்க்கை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அவ என்னென்ன தேவைங்கிறது வாங்க பார்க்கலாம். ஒரு அஞ்சு டு ஆறு மரநெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, மூணு எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக இஞ்சி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா துண்டு துண்டு துண்டாக நறுக்கி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அது கூடவே உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் ஒரு டீஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சி நல்லா தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அந்த ஜூஸை வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஜூஸ் தனியாக சக்கை தனியாக வர மாதிரி. அந்த ஜூஸை என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்ரி மார்னிங் டெய்லியும் காலையில் ரெண்டு ஐஸ் க்யூப் எடுத்து போட்டு ஹாட் சின்ன ஹாட் ஒரு டம்ளர் ஹாட் வாட்டரில் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் போட்டு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு டெய்லி காலையில் ஒரு டம்ளர், ஈவினிங் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வாங்க. மலை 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 மலைன்னு உங்களோட வெயிட்டு பாஞ்சே நாளில் குறையுதா இல்லையான்னு நீங்களே கண் கூட உங்களோட ரிசல்ட்டை பார்க்கலாம். சப்போஸ் இது வந்து எதுக்காகனா ஆஃபீஸ்க்கு போகிறவங்க டெய்லி என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த முறையை ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் நான் டெய்லி என்னால் முடியும், நான் வீட்டில் தான் இருக்கேங்கிறவங்க ஃப்ரெஷ்ஷாகவே டெய்லியுமே வந்து செஞ்சுக்கோங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து ஒன் வீக்குக்கு மேலே வந்து வச்சுக்கிற மாதிரி பார்க்காதீங்க. செவன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து புதுசாகவே செஞ்சு குடிங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, ஏன்னா உடம்புக்கும் நல்லது. இதில் இருக்கிற எலுமிச்சம்பழமும் இஞ்சியும் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை குடிச்சிங்கனாலே, இந்த எலுமிச்சம்பழமும் இஞ்சியும் குடிச்சிங்கனாலே ரொம்ப நல்லது. எக்ஸ்ட்ரா அப்புறம் ஏங்க மரநெல்லிக்காவும் வே இது கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போது காமனாகவே ரொம்ப வெயிட்டாக இருக்கவங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் அதிகமாக ஆகும். அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அவங்களுக்கும் ஹேர் ஃபாலும் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ப்ளஸ் இதையும் ப்ளஸ் வெயிட் லாஸுக்காகவும் ரெண்டுக்குமே ஒரே சொல்யூஷன் இந்த ஒரு ஜூஸ் தாங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து நான் குண்டாக இல்லாமல் ஒல்லியாக தான் இருக்கேன், ஆனால் வந்து வெயிட் எனக்கு முடி ரொம்ப கொட்டுது அப்படிங்கிறவங்களும் தாராளமாக நீங்கள் வந்து குடிக்கலாம்.
கண்டிப்பாக குடிக்கலாம். உங்களுக்கும் வந்து சீக்கிரமாகவே முடி உதிர்தல் வந்து இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் கண் கூட பார்க்கலாம். இன்னொன்று, எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழமும் சரி, ப்ளஸ் வந்து மர நெல்லிக்காயிலையும் ரொம்ப சத்து நல்லது அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நீங்கள் வெயிட்லாஸ் ஆச்சா இல்லையா அப்படின்ட்டு. ஏன்னா இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. அதனால உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலான்ட்டு தான் ஷேர் பண்ணுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். Bye bye.